எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரப்போகிற ஆடி பதினெட்டாம் பெருக்கு திருநாளின் பொழுது நம்ம வீடுகளில் சமையல் அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில், அதுவும் குறிப்பிட்டு இனிப்பு சார்ந்த வகைகள் அனைத்துமே நம்ம வீடுகளில் செய்யும் பொழுது எந்த குறிப்பிட்ட இரண்டு பொருட்களை சேர்க்கணும், இதனால் எப்படி நம்மளுடைய வாழ்க்கை வளமாவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஆடி பதினெட்டாம் பெருக்கு திருநாளின் பொழுது வீடுகளில் செல்வம் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக வாங்க வேண்டிய ஐந்து முக்கியமான மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தனி விளக்கப்பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி பதினெட்டு பெருக்கு திருநாளின் பொழுது பெண்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும், இந்த குறித்த நன்னாளின் பொழுது அனைவருமே அணிய வேண்டிய ஆடையின் நிறம் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றியும், இந்த குறித்த நாளில் நம்ம செய்யவே கூடாத தவறை பற்றின ஒரு முழு விளக்கப்பதிவும் நம்ம சேனலில் இருக்குது. இரண்டு பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் என் ஸ்க்ரீன்லேயும் தரேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அழியாத செல்வம் பெருகக்கூடிய அற்புதமான நாள். இந்த குறித்த நன்னாளன்னைக்கு நம்ம வீடுகளில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நமக்கு ரெட்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். அதனாலே தான் இந்த குறித்த நாளன்னைக்கு மங்கள பொருட்கள் வாங்குவது, இல்லை தங்கம் வெள்ளி சார்ந்த பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறது நமக்கு மிகுதியான பலன்களை பெற்றுத்தரும். புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற யோசனை இருக்குது, இல்லை முக்கியமான ஒப்பந்தங்கள், அதாவது தொழில் வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒப்பந்தங்களை கையெழுத்திடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த குறித்த நாளை தேர்வு செய்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை முன்வைத்தாலே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நாளாக இது அமையும். அதனால கட்டாயமாக தொழில் செய்யக்கூடியவங்க நீங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஆடிப்பெருக்கு திருநாளை தவற விட வேண்டாம். எல்லாருக்குமே வீடுகளில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கணும், பணப்பற்றாக்குறை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் மேலோங்கி இருக்கும். யாருமே கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது கிடையாது இல்லைங்களா? அப்படி அந்த பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் வீட்டில் என்னன்னைக்குமே சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி இது அனைத்துமே நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த அழியாத செல்வம் பெருகக்கூடிய திருநாளான ஆடி பெருக்கின் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு இனிப்பு வகையாக இருந்தாலும் சரி, அது பால் பாயாசமாக இருக்கலாம், இல்லை சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம், கேசரியாக இருக்கலாம், இல்லை வெல்லம் சேர்த்து செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, இந்த இனிப்பு சார்ந்த வகையை நீங்கள் செய்யும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இரண்டு பொருட்களை சேர்ப்பதன் பலனா கண்டிப்பாக அதை நம்ம இறைவனுக்கு படைக்கும் பொழுது சரி, இல்லை நம்ம அதை உட்கொள்ளும் பொழுதும் சரி, இதனால நமக்கு நல்ல நேர்மறை ஆற்றலும் நேர்மறை எண்ணங்களும் மேலோங்குவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த ஆடி பெருக்கு திருநாள் இந்த வருடம் நமக்கு அதிர்ஷ்டமாய் சனிக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. சனிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லும் பொழுதே பொதுவாகவே சனிக்கிழமை சனி பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நமக்கு பெருகக்கூடிய நாளை அமையக்கூடிய ஆடி பெருக்கு சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால கட்டாயமா இந்த நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு முயற்சியானது கட்டாயமா நமக்கு நன்மைகளை பெற்றுத்தரும். சரி, இனிப்பு சார்ந்த வகையில நம்ம என்ன செய்திருந்தாலும் அதுல கட்டாயம் சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா முதலாவதா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் பலவும் நம்ம சேனல்லையே பார்த்திருப்போம். பச்சை கற்பூரம் அப்படின்னு சொன்னாலே அது பணவரவை ஈர்க்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள். இப்படி இந்த பச்சை கற்பூரத்தை நம்மளுடைய பெரியவங்க வாழ்ந்த காலம் தொட்டே பார்த்தீங்கன்னா இனிப்பு வகைகளில் சேர்ப்பது அப்படிங்கிறது வழக்கமா இருந்தது.
இன்னைக்கு ஒரு சிலருடைய வீடுகளில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்கிறாங்க. பெரும்பாலானோர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பச்சை கற்பூரத்தை இனிப்பில் சேர்ப்பது அப்படிங்கிறது செய்யறதே கிடையாது. ஒரே ஒரு சிட்டிகை அளவு இல்லை அதற்கும் குறைவான அளவில் நம்ம பச்சை கற்பூரத்தை லேசாக நுணுக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய இனிப்பு வகையில் சேர்த்துட்டாலே அந்த பச்சை கற்பூரத்தினுடைய நறுமணம், அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம இறைவனுக்கு படைக்கும் பொழுது, இது சனிக்கிழமையோடு வரக்கூடிய ஆடி பெருக்கு இல்லைங்களா, அதனால் கண்டிப்பாக நமக்கு இறைவனுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். அதனால் முதல் பொருளாக நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கப்பட்ட அந்த இனிப்பு வகையை நம்ம வைத்து வணங்கினதுக்கு அப்புறமா வீட்டில் அனைவருமே பகிர்ந்து உண்ணும் பொழுது நமக்குள்ளேயே நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்கள் மேலோங்குவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நிறைய நேரங்களில் நமக்கு கஷ்டங்கள் சூழும் பொழுது ரொம்பவுமே துவண்டு போயிருப்போம். இனி நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிற சந்தேகத்தில் கூட இருந்திருப்போம். ஆனால் அது அனைத்தையுமே உடை தெரியக்கூடிய விதத்தில் நேர்மறை எண்ணங்கள் மேலோங்கி நம்ம தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியாய் மாற்றி தருவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். இந்த ஆடிப்பெருக்கு திருநாள் அப்படின்னு மட்டும் சொல்லி இல்லாமல் இனி வரக்கூடிய முக்கியமான விசேஷங்களின் பொழுதும் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய இனிப்பு வகையில் பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. சரி, அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஜாதிக்காய் பொடி. ஜாதிக்காய் பொடி நமக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் பூஜை ஸ்டோர்கள்லையும் விற்கும். டேட் பார்த்து நீங்கள் வாங்கிட்டு அதை நம்ம கண்டிப்பாக இந்த குறித்த ஆடிப்பெருக்கு திருநாளின் பொழுது செய்யக்கூடிய நைவேத்தியங்கள், இனிப்பு நைவேத்தியங்களை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஜாதிக்காய் அப்படிங்கிறதே பொதுவாகவே பண வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள். முழு ஜாதிக்காயை வாங்கி செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிறைய இருக்குது. நம்ம சேனல்லையும் அதை பற்றி நிறைய கொடுத்துருக்குறேன். அப்படி அந்த ஜாதிக்காய் நமக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இறைவனுக்காக செய்து வைக்கக்கூடிய நைவேத்தியங்களை கொஞ்சமாக ஒரு சிட்டிகைக்கும் குறைவான அளவில் நம்ம பச்சை கற்பூரம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே மாதிரி ஜாதிக்காய் பொடியும் கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு இறைவனுக்கு படைத்து வணங்கும் பொழுது கட்டாயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பண முடக்கங்கள் அனைத்துமே தீரும். நம்மளை இது நாள் வரைக்குமே பீடித்திருந்த கஷ்டநிலை அனைத்துமே விலகுவதற்குண்டான வாய்ப்பானது அமையும். இல்லை நீங்கள் முழு ஜாதிக்காய் வீடுகளில் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நீங்கள் லேசாக உரைச்சிங்கன்னா அந்த உரைக்கிற கல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் உரைச்சி அதில் கிடைக்கக்கூடிய அந்த துகள்களை வந்து நீங்கள் சேர்த்தா கூட போதும். கண்டிப்பாக இதனால் நல்ல மாற்றமானது தேடி வரும். இந்த ஜாதிக்காயினுடைய நறுமணம், பச்சை கற்பூரத்தினுடைய நறுமணம் பொதுவாகவே நம்ம செய்யக்கூடிய நெய்வேத்தியங்களில் சேருது அப்படின்னு சொல்லும் பொழுது அது இறைவனுடைய பாதங்களை வைத்து எடுத்து நம்ம உட்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே நமக்குள்ள ஒரு விதமான நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். இதனால நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே ரெட்டிப்பு பலன்களானது கிடைக்கும். இப்போ ஆடிப்பெருக்கு திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே கலவை சாதங்களுக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத கட்டாயம் அனைவருமே செய்வோம். கலவை சாதங்கள் நீங்கள் எத்தனை செய்திருந்தாலும் சரி, செய்யக்கூடிய இனிப்பில் நான் சொன்ன பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கும் பொழுது, ஏன்னா அந்த இனிப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அது சுக்கிரனுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அம்சமான பொருள். அது சர்க்கரையாக இருந்தாலும் சரி, வெல்லமாக இருந்தாலும் சரி. ஏன்னா வெல்லம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒன்று, இந்த சர்க்கரை அப்படிங்கும் பொழுது சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒன்று. இப்படி இந்த இரண்டுமே இறையம்சம் பொருந்திருக்கக்கூடிய பொருட்களாக இருக்கக்கூடிய காரணத்தால் அந்த இனிப்போடு பச்சை கற்பூரத்தையும் ஜாதிக்காயும் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதை நம்ம இறைவனுடைய பாதங்களை வைத்து வணங்கும் பொழுது கட்டாயமாக நம்மளுடைய வீடுகளில் செல்வம் செழிப்பதற்குண்டான பேரருளானது கிடைக்கப்பெறும்.
எல்லாருக்குமே வீடுகளில் செல்வம் பெருகணும், மகிழ்ச்சி சந்தோஷம் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்குது. எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டாலுமே இப்போ செல்வம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய முயற்சிகள் மேற்கொள்வோம். தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவோம். அப்படி அந்த முயற்சிகள் அனைத்தையுமே திருவினையாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான திருநாளாக தான் இந்த ஆடிப்பெருக்கு நாளானது பார்க்கப்படுது. அதனால இது நாள் வரைக்குமே செய்த முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை தடைப்பட்ட காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பானது அமையணும், அந்த தடைகள் உடைத்தெறியப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக நான் சொன்ன விஷயங்கள், அதாவது இரண்டு பொருட்களை வந்து நீங்கள் செய்யக்கூடிய இனிப்பு வகையில் சேர்த்து இறைவனுக்கு படைத்து நீங்கள் உட்கொள்வது அப்படிங்கிறத கட்டாயம் செய்துக்கோங்க. இந்த ஆடி பெருக்கு திருநாள் அனைவருக்குமே நல்ல ஒரு அமோகமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அருளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆடி பதினெட்டு பேருக்கு திருநாளின் பொழுது நம்ம வீடுகளில் செய்யக்கூடிய எந்த ஒரு இனிப்பு வகையாக இருந்தாலும் சரி கட்டாயமாக சேர்க்க வேண்டிய இரண்டு முக்கியமான பொருட்கள் என்ன, இந்த இரண்டு பொருளுக்கும் உண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்படி இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.